ம் வந்தாச்சி, வீட்டுக்குள்ளதான் இருப்பாவன்னு நினைக்கேன். கூப்பிடுவேன் எல்லாரையும், இலை பறிக்க போனோம்ல. தங்கக்கா, ஏ வசந்தி அக்கா, ஏ உமா, என்ன ஒருத்தர் வரமாட்டக்காவ?
மக்கா அது யாரு? சின்ன பொண்ணு சத்தம் மாதிரி கேக்குமா? வந்திருப்பாள ஒருவேளை. கடந்து அல வீட்டுல கிடக்கா. கொஞ்சம் கதவை திறந்து விடு மக்கா, அவ வரட்டும்ல. ஆ சரிம்மா. எத்தே உள்ள வாங்க.
ஆ ஆ வாரேம்மா.
வா சின்ன பொண்ணு, சாப்பிட்டு கொஞ்சம்.
சாப்பாடா? என்னக்கா மூணு மணிக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடக்குறிய?
இப்பதான் சின்ன பொண்ணு வச்சு முடிச்சேன், அதனாலதான். வா ஒரு இலையபடி நீ உட்காந்து சாப்பிடு. வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்தியா?
சாப்பிடலக்க, இன்னைக்கு மத்தியானம் மட்டும் சாப்பிடாண்டான்னு இருக்கேங்க. சாப்பிட்ட மாதிரி ராத்திரி கொழுக்கட்டை திங்க முடியாது பத்தியில.
என்ன தே இப்படி பண்றீங்க நீங்க?
வேற எப்படி மக்கா பண்ணது? நம்மளுக்கு பசிக்கும் போது சாப்பிட்டுட்டேன்னு வையி, மாறி அதுக்கப்புறம் கொழுக்கட்டை சாப்பிடறதுக்கு இடம் இருக்காதுல. அதான் அந்த பசியை தாங்கிட்டு அப்படியே இருக்கே மத்துக்க.
எட்டே சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கிட்ட ஆகும் மட்டி கொழுக்கட்டெல்லாம் அவிச்சு முடிக்கணும்னா.
பரவாயில்லக்கா, இருப்போம்.
அப்ப இன்னைக்கு அவிக்க கொழுக்கட்டை ஒண்ணு எங்களுக்கு கிடைக்காது போல. எல்லாம் நீங்களே சாப்பிடுறீங்க போல தெரியுது.
அப்படி இல்ல மக்கா, ஒரு ரெண்டு மூணு மீதி வைக்க உனக்காண்டின்னு.
எத்த எனக்கு
உனக்கு அந்த வைக்க வைக்க சின்ன பொண்ணு உட்காருமா, சாப்பிடலாம். ஐயா என்ன வீட்டுலதான் இருக்கிறீல? இல்லம்மா வேலைக்கு போனேன், இப்ப சாப்பிடுறதுக்காண்டி வந்தேன் மத்துக்கு. காலையில ஒண்ணும் செஞ்சு தந்து விடலையா, வீட்டுக்கு வாங்க வாழையில போட்டு சாப்பிடுவோம்னா அந்தால வந்தாச்சு. பரவாயில்லையே, நல்லா வித விதமா சமைச்சிருக்காவில எங்க அக்கா.
சும்மா இரு சின்ன பொண்ணு, கிண்டல் அடிக்காத.
ஏ உண்மைதாங்க சொல்லியே, சாம்பார் வச்சிருக்கிறிய, மாதிரி வடை வச்சிருக்கிறிய, ஏம்மா எத்தனை கூட்டு பொரியலு, மாறி பாயசம்லாம் இருக்குதே.
எடி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் காண்டி பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேனே ஒரு கப்பு பாயசமாவது குடி சின்ன பொண்ணு. நீ இப்படி வந்து நின்னுட்டு இருந்தா எங்களுக்கு எப்படி சாப்பிட முடியும்? எம்மா இப்படி அம்மா கேப்பாவ? ஏன் என் ஃப்ரெண்டு தானே, அவள ஒண்ணும் தப்பா நினைச்சுக்கிட மாட்டா.
நான் என்னத்தக்க நினைக்க போறேன், நான் அடுக்கலைக்கு போறேன், நீங்க உட்காந்துங்க சாப்பிடுங்கன்னு.
அடுக்கலைக்கா? என்னத்துக்குமா?
ஏக்கா ஒரு கப்பு பாயசம் மட்டும் குடிக்கேன் போய், நானே ஊத்தி குடிச்சுக்கிட்டே நீங்க உட்காந்து சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏன் எந்திரிச்சு வந்துக்கிட்டு?
ஆ அதுவும் சரிதாம்மா, போ போய் குடி போ.
ஆ சரிக்கோ. ம் கொஞ்ச நேரம் ஒர்க்கை கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் லாக் அவுட் பண்ணிக்கலாம்.
இங்கதான் இருக்காவளோ. எங்க கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் செஞ்சிருக்கேன், சாப்பிட்டு பாருங்க.
என்ன உமா அதுக்குள்ள செஞ்சுட்டியா? இப்பதான் மார்க்கெட் போயிட்டு வந்தோம், ஒரு ஒன் ஹவர் தானே இருக்கும், அதுக்குள்ள எப்படி பண்ணா?
அதெல்லாம் அந்த உமா ஃபாஸ்ட்டுங்க, எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
ம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நல்லா இருக்கா இல்லையோ தெரியலையே. முதல்ல எனக்கா கொடுத்து டெஸ்ட் பண்ணியா?
ஆமா, உங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுப்பேன். இது எப்பவுமே நடக்கக்கூடிய வழக்கம் தானே.
ம் எப்பவும் இந்த டெஸ்ட்டுக்கு மாட்டினா எலி நான் தான்.
சும்மா வள வளன்னு பேசாம எடுங்கங்க, சாப்பிட்டு பாருங்க.
ம் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சுன்னா எடுத்து அங்கோட்டு வைக்கிறதுக்கா?
எப்படிங்க இருக்கு?
ம் உமா கொஞ்சம் சீனி பத்தலன்னு நினைக்க முத்துக்க.
அப்படியா? இனிப்பா இல்லையோ?
ஆமா ஆமா,
சரி, எல்லாருக்கும் சுகர் வந்துடக்கூடாதுல, அதனால குறைச்சு போட்டேன்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துட வேண்டியதுதான்.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வச்சிருப்பிய நீ. அம்மா இப்ப என் தட்டத்துக்கிட்டு எங்க போறா?
தங்கக்க வீட்டுல கொண்டு கொடுத்துட்டு வந்துறேன். அப்ப தானே அவிய செஞ்சது நம்மளுக்கு கிடைக்கும். என்னத்தை செஞ்சாவளோ தெரியல.
எம்மா கடவுளே, உங்களை மாதிரி பிளான் முடியதுக்கு பொம்பளைகளுக்கு மட்டும்தான் முடியும்.
சும்மா அதை தின்னுங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துறேன். உறங்கிட்டு இருக்கேன், அழுதாம்னா தூக்கிருங்கன்னு.
ஆட்டு ஆட்டு, வேலையை இப்பதான் பார்க்கலாம்னு நினைச்சேன், ஒரு வேலை செய்ய விட மாட்டேக்கா.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, எப்பனாலும் செஞ்சுட்டு போலாம். பேசாம இருந்து சாப்பிடுங்க.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா எப்பனாலும் செய்யலாமா? இப்படி விட்ட யார் சொன்னது? ஏ தங்கக்கா,
சாப்பிட்டது நெஞ்சு வரைக்கும் வந்துட்டுடி. கொஞ்சம் வாய் வழியே வெளியே வந்துடும். அவ்வளவுக்கு இன்னைக்கு நிறைய சாப்பிட்டாச்சு.
சும்மா இங்கே கடுப்பத்திட்டு இருக்காதுங்க, சீக்கிரம் இலை பறிக்க போவோம். கொழுக்கட்டையை வச்சு திங்கலான்னு பார்த்தா இங்கே தின்னதை வச்சுக்கிட்டு நம்மள கடுப்பத்திட்டு இருக்காவ.
நான் உன்னை சாப்பிடுன்னு சொன்னேன், உன்னை சாப்பிட்டா நானா சொன்னேன்? நீ வேண்டான்னு கொழுப்படுத்து போயிருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சரி எக்க போவாங்க.
இடி போலாத பாயசத்தை ஃபுல்லா குடிச்சு முடி. எக்கா ஆ வாவுமா. ஏ சின்ன பொண்ணு, நீ இங்கதான் இருக்கிறிய?
ஆமா கொஞ்சம் நேரம் தான் வந்தேன் பத்துக்க. இந்த கொழுக்கட்டையை அவிக்கிறதுக்கு இலை பறிக்க போகணும்ல, அதனால வந்து உட்காந்துருக்கேன். இந்த அக்கா வரைய மாட்டேங்க அவ பத்துக்க.
கொழுக்கட்டை அவிக்க போறீங்களா காப்பா? இது என்ன கேள்வி உமா? எல்லா வருஷமும் நம்ம அவிக்க தானே செய்வோம், அதே மாதிரி இந்த வருஷமும் அவிச்சிருவோம். நான் அப்பன் செஞ்சேங்க, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அப்ப நீங்க இனிதான் கொழுக்கட்டை அவிக்கணுமா?
ஏ உமா, எல்லாம் சேர்ந்து தினட்டி அவிக்க போறான், அவையில மட்டும் தனியா கேட்டுடக்கா.
ம் சரி சரி சின்ன பொண்ணு, எங்க வீட்டுக்கு பின்னாடி வச்சு எல்லாருக்கும் சேர்த்து அவிச்சிருவோமா? எங்க ஹோட்டல்ல உள்ள இட்லி சட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன், அதுல மொத்தம் போட்டு அவிச்சு வை, எல்லாரும் உட்காந்து ஒரே நேரம் சாப்பிடலாம். தனித்தனியா செஞ்சுட்டு கிடந்து என்னத்துக்கு? ஆ சரிக்கா.
அது என்னதுட்டி என்கிட்ட குடு.
அப்பன் சின்ன பொண்ணு என்ன எக்க நீங்களே எடுத்துக்கிடுங்க என்ன? ஆ சரி உமா, நான் எடுத்துக்கிட்டேன்.
என்ன உமா இனிப்பே இல்ல, உப்பு போட்டு செஞ்சு வச்சிருக்கா?
சுகர் வந்துடக்கூடாதுலாட்டி இனி கொழுக்கட்டை இனிப்பா சாப்பிடணும். எல்லாம் இனிப்பா போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதனால உப்பு கொஞ்சம் நிறைய போட்டேன். அந்த பக்கத்துல பாயாசம் வச்சிருக்கல, அதுல தொட்டு தொட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். என்ன மாதிரி சமாளிக்காம யாமிட்டே இனிப்பு போட மறந்துட்டியா? போட்டேங்க, சொத்தால போட்டுட்டேன் போல. எனக்கு அளவு தெரியல, நாக்குல நக்கியும் பாக்கலையா, அதனால அப்படி இருக்கும்னு நினைக்கேன்.
ம் அப்பம் செஞ்சிருக்கா அப்பம். இதுக்கு நம்ம சும்மாயே இருந்துட்டு போலாம்.
சும்மா இருக்கு பண்ணி இதால செஞ்சு கொண்டு வந்திருக்கல, சும்மா கிண்டல் அடிச்சு கிடக்காத. நீ போகுமா, போயிட்டு இந்த கொழுக்கட்டைக்கு மாவு வரைச்சதுக்கு ஒரு பாத்திரம் மட்டும் எடுத்துட்டு வா. வேற எல்லாம் இங்க இருக்கு பாத்துக்க. மாவுக்கு மாவு வேண்டாமா, ரேஷன் கடையில கிடைச்ச பச்சரிசிய அழகா கழுவி காய வச்சு அரைச்சு வச்சிருக்கேன். அந்த அரிசி மாவு இருக்கு போதும். அப்படியாக்கா? சரி சரி. இலை பறிக்கிறதுக்கு நான் வரணுமா? நீ வாரனா வா. எப்படி வாரியா? பையன் உறங்கிட்டு கிடக்காங்க, அதான் பார்த்தேன். முழிச்சோம்னா அழுதுட்டு கிடப்பாம்ல. ஆமா ஆமா, அப்ப நீ வராண்டா, நாங்க போய் இலை பறிச்சுட்டு வரோம். ஆ சரிக்கா. லட்சுமிக்கு ஒரு போன் அடிக்கணும்.
கொழுக்கட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் தின்னு வயிறு நிறைஞ்சிரும் போல இருக்க.
இந்த ஸ்கூல் டைம்ல கடகடன்னு.
எரும மாடுவேன் ரெண்டு ஆளுக்கு ஒரு மூலையில இருந்து போன் பார்த்துட்டு இருக்க பாரு, வீடு விளங்கிறான். ஏ எருமைகளா, ஏமா என்னடி ஏமா இப்ப ரெண்டு பேரும் கோலம் போடு கட்டி குளிச்சிட்டு வந்து. எம்மா இந்த குளத்துக்குள்ள எப்படிமா குளிக்கிறதுக்கு? மழை வேற தூறிக்கிட்டே கிடக்குது. அதுக்குன்னு குளிக்காம இருக்க போறிய கார்த்திகை தீபம் அன்னைக்கு பார்த்து. ஒழுங்கா விளக்கு வைக்கணும், அதனால ரெண்டு பேரும் போய் தலைக்கு குளிச்சிட்டு வாங்க போங்க. எம்மா குளிச்சிட்டு என்ன ட்ரெஸ் போடணும்? ஏதாவது ஒரு நல்ல துணி எடுத்து போடுங்கடி. நான் இந்த இலை பறிச்சிட்டு வரேன் சின்ன பண்ணத்தை கூட போய். எம்மா கொழுக்கட்டை விக்கிறதுக்கா? ஆமாம்மா, நாங்க போய் பறிச்சிட்டு வரோம்னு. ஆ சரிம்மா, நானும் வரட்டாமா? எங்கடி வர? கோலம் போட சொல்லிருக்க மாதிரி வரட்டா கிரட்டான்னு கிடக்கா. கோலத்தை இருந்து போடுங்க ரெண்டு பேரும். ம் சரிம்மா, நான் வரதுக்குள்ள ரெண்டு பேரும் கோலம் போட்டு முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கிடந்தாங்க தீட்டிட்டு இருக்க கூடாது. சரிம்மா நீங்க போங்க. இந்த போனை என்னைக்கு வாங்கி உடைக்கணும் அன்னைக்கு தான் இந்த வீட்டுக்கு நிம்மதி. ஆளுக்கு ஒரு மூலையில போய் அமைதியா படுத்து கிடக்காளுவே. ம் ம் இவியலுக்கு வரவே ஆள் இல்ல. ஏடி சர்மி, நீ முதல்ல குளிக்க போறியா இல்ல நான் போட்டா? நீயே போ, நாமளா இப்ப குளிக்கல. குளிக்கலையா? குளிப்பு எப்படி பரவ குளிச்சுக்கிட்டே நீ போய் ஃபர்ஸ்ட் குளிச்சிட்டு வா போ. குளிக்காம மட்டும் இன்னைக்கு ஏமாத்துமாவல. அம்மைக்கு சொல்லி கொடுத்து வாங்கி தர அடியில நொறுங்கி போயிருவாமா. பாப்போம் பாப்போம் பாட்டி கீர்க்கி எனக்குன்னு வந்து தங்கச்சின்னு பிறந்திருக்காவு. இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட?
அடே பேயில போமா.
சாரி எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்ல.
இவளுக்கு போன் அடிக்கணும்னு அங்க எங்க சுத்திட்டு கிடக்க மறந்து போய். ஆ தங்கக்கா சொல்லுங்க. என்ன லட்சுமி இன்னைக்கு ஒரு போனும் காணல? வேலை அதிகமாயி போச்சுக்க, ஒரே குறுக்கு வலி வேற, அதான் இருந்தாலும் இருக்கேன். இந்த மாடு வேலை பார்த்துட்டு நேராயிட்டு அமால வேற தூரிக்கிட்டே கிடக்குது. இதெல்லாம் எங்க மேய்ச்சல கூட்டிட்டு போவேன்ட்டு அங்கங்க சுத்திட்டு வந்தேன், அதனால போன் அடிக்க நேரம் இல்ல பார்த்துடுங்க. சொல்லுங்கக்கா. இல்லம்மா இன்னைக்கு இந்த கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு இலை பறிக்க போலான்னு இருந்ததுக்கு நீ வாரியா? ஏக்கா இப்ப மாட்டோல கஞ்சி வச்சுட்டு கிடக்காங்க, இப்ப உடனே வர முடியாதே. நீங்க வேணா பறிங்க, நான் பூமாரியை அனுப்பி விட்டுட்டா? பூமாரியெல்லாம் ஒண்ணு எடுப்பாண்டா, அப்ப நாங்க சேர்த்து பறிச்சுட்டு வரோமா, அதுல ஒண்ணும் இல்ல. மாரி கொழுக்கட்டை எல்லாம் சேர்ந்த வச்சிருவோமா, அங்க ஒவ்வொரு வீடா திறந்து தனியா வச்சுட்டு கிடக்க சேர்ந்த வச்சு சாப்பிட்டா அது நல்லா தானே இருக்கும். அப்படியே சொல்லியே. அப்ப சரிக்கா, அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் கொழுக்கட்டைக்கு இலை பறிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் மாவெல்லாம் வறுக்கும் போது நான் வந்துருவேன், வந்து சேர்ந்து எல்லாம் செய்வோம்னு. ஆ சரிம்மா சரி. இப்போ உமாலும் வரல, லட்சுமியும் வரல, அப்ப நான் சின்ன பொண்ணு மாதிரி வசந்தியை கூட்டிட்டு போனோம்.
ஒரு ரெண்டா பாயசத்தையும் குடிச்சு அஞ்சாறு அப்பத்தையும் தின்னாச்சு. என்ன இந்த அக்கால காணையில. எம்மா வயிறே நிறைஞ்சு போச்சு. சாப்பிடாண்டான் சாப்பிடாண்டான்னு எல்லாம் சாப்பிட்டாச்சு கண்ட கடியத. ஏ தங்கக்க வாரியல எப்படி?
நான் வந்துட்டேன் சின்ன பொண்ணு, போமா.
ஆ சரிக்கா, யாரெல்லாம் வரா?
நீ நான் வசந்தி மூணு பேர் தான் போறேன்னு நினைக்கேன். உமாளுக்கு பிள்ளை அழுவுனாலா மாதிரி எங்க லட்சுமி மாட்டுகளுக்கு கஞ்சி கத்திட்டு கிடக்கலாம், நீ யாராவும் மமத்துக்க கொழுக்கட்டை வைக்கும் போது எல்லாரும் வந்து ஜாயின் ஆயிப்பாவ.
சரி சரி, அப்ப நம்ம ஸ்கூட்டிலே போயிருவோம்.
ஆ சரி மக்கா வா. வசந்திக்கு லேசா சத்தம் கொடு.
ஏ வசந்தி அக்கா,
இவ ஃப்ரெண்டு மாதிரி வெளியே கிடந்து கூப்பிட்டு கிடக்காம அது கூட காது கேட்காம இப்படி உறங்கிட்டு கிடக்கா. ஏ வசந்தி, ஏ வசந்தி, அங்கே வெளியே கிடந்து சின்ன பொண்ணு அழுகிட்டு கிடக்கா, உன்னைய கூப்பிட்டு கிடக்காட்டி.
ஏங்க என்ன வேணும்? சின்ன பொண்ணா எங்க போய் பாக்கட்டு?
ஆமா ஆமா, இனி கையில பிடிக்க முடியாதுல்ல ஆள.
ஏ வசந்தி அக்கா, எக்க நாங்க இந்த தெருளி எல்லாம் பறிக்க போறோம், வாரியலா?
ஆ என்ன சின்ன பொண்ணே? ஆ வாரி வாரி, சும்மா தான் இருக்கேன்.
கூப்பிட கூட சத்தமே தரல.
கொஞ்சம் உறங்கிட்டேன் பாத்துக்க, கொஞ்சம் மூஞ்ச மட்டும் கழுவிட்டு வந்துறேன் டி.
மூஞ்செல்லாம் ஒண்ணு கழுவாண்டா, வாங்க, நல்லாதான் இருக்கிறிய.
சரி அப்ப வாரேன்.
எக்கப்ப ஸ்கூட்டிலே போயிருவோமா?
ஆ தங்கக்காய் வரவல போமா வசந்தி?
ஆமா ஆமா,
ஆ சரிக்கோ. கொண்டு வரதுக்கு பை ஒண்ணு எடுக்கல,
அது ஸ்கூட்டில தானே போறோம், டிக்கிக்குள்ள போட்டுக்கிடலாம்.
அப்பனா சரி போவோம்.
தங்கக்க வாங்க, நீங்க முன்னாடி இருந்துக்கிடுங்க. வசந்தி அக்கா நீங்க பின்னாடி உட்காருங்க.
ஆ சரிம்மா.
ம் போலாமா?
ஆ போ சின்ன பொண்ணு போ. சின்ன பொண்ணு முதல்ல செல்லமாக்கா தோட்டத்துக்கு போவோம். திரளியில பறிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈஸ்வரி வீட்டுல பூ அரிசியில பறிப்போம்.
ஆ சரிக்கோ.
மாதிரி பணம் வலை அந்த போற வழியில பனை மரம் நிக்கும்ல, அங்க இருந்து பறிச்சுக்கிடலாம்.
ஆ சரிக்கா சரி.
ஆ என்ன குளுத்த குளிர் பத்தியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கு நல்லா இருக்கும்ல.
இந்த தோட்டம் தரவலுக்கு போனாலே நல்லாதான் இருக்குது.
ம் வந்துட்டுக்கா இறங்கிடுங்க.
வந்துட்டு எப்பா உட்காந்துட்டு எந்திக்க முடியல. ஏக்கா இங்க திரளியில இருக்குமா? ஆ இருக்கு மாமா. ஏன் போன வருஷம்லாம் திரளியில கிடைக்காம நம்ம பூவரசுலயும் மாதிரி இதுல இருந்து வச்ச பணம் வலையிலயும். ஆமா அங்க பாத்தமத்துக்கு ஒருக்கா இருக்குது. நான் போய் பறிச்சுட்டு வரேன்னு. நானும் வாரேங்க. நீ செருப்பு போடாம வந்திருக்கா மாதிரி இப்ப அங்க முள்ளு கிள்ளு குத்திடப்படாதுல கால்ல மாதிரி அந்த ஆள படுக்கையில தான் படுத்து கிடக்கணும். நீ என்னால நில்லு, நானும் சின்ன பொண்ணு போய் பறிச்சுட்டு வரோம். இந்த பைக்கு கிட்ட நின்னுக்க.
பாத்தியலாக்கு நைஸா செருப்பு போடாம வந்திருக்கத. செருப்பு போட்டா எங்க நம்ம கூட்டிட்டு போயிருப்போன்ட்டு செருப்பு போடாம வந்திருக்கத பாருங்க நாலு முடி.
இடி அப்படி இல்லட்டி மூஞ்ச கழுவிட்டு வாரேன்னு சொன்னதுக்கு நீ வேண்டாம் நீயா செருப்பு போடாததே மறந்தாச்சு. அந்த ஆள ஓடி வந்துட்டேன்.
சரி சரி நீங்க நின்னுக்கிடுங்க, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ பூவரசியில நான் பறிக்கேன் என்ன? சரிம்மா நின்னுக்க. ம் என்ன ஜில்லுன்னு இருக்கு. சாயங்காலம் அஞ்சு மணி மாதிரியே இருக்கு. என்ன குளிர்ந்த காத்து அடிச்சுட்டு அடக்குப்பா. வசந்தி ஆ எங்க வந்துட்டீல? ஆமா ஆமா போதும்லாமா?
எக்க கொஞ்சம் நேரம் டிக்கியே துறங்க.
ஆ
தங்கக்கு அதை கொண்டாங்க.
ஆ உள்ளே வச்சிடலாமா? எல்லாம் கிழிஞ்சிராம வைட்டி.
அது பாத்துக்கிடல, அங்க கொண்டாங்க. ம் அடுத்த இலை பறிக்க போமா?
ஆ சரிம்மா முன்னாடி யாரு கிடை போ. அலை அலையாக ஆனந்தம் தாளமும் போட பூங்குயில் பாட்டத்தை பாரு கண்ணம்மா. ம் சின்ன பொண்ணு நிறுத்து நிறுத்து. வசந்தி மாமா வந்து இலைய படி. ஆ சரிக்கா. இரு கொஞ்சம் ஈஸ்வரிட்ட கேட்டுட்டுன்னு. என்னத்தை கேட்கணும்? இந்த பூவரசி இலை பறிக்கிறதுக்கெல்லாம் கேட்டுட்டு பறிக்கணும். அதனால திடீர்னு வந்து வெளியே எட்டி பார்த்தா மாதிரி நம்ம பறிச்சு நின்று பார்த்தா ஏதாவது சொல்லிடக்கூடாதுல்லம்மா. ஒன்னும் சொல்ல மாட்டாக்க, நான் பறிக்கேன். கொஞ்சம் ஏதாவது சொன்னா நீ பாத்துக்க. பாரி பாரி. ஆ என்ன சிலு சிலுன்னு காத்தடிக்கி. ம் ஏக்கா எத்தனை கொப்பு பறிக்கணும்? ஒரு நாலஞ்சு கொப்பு பறிமா கூடாத. என்னங்க? ம் போதும் வசதி போதும். ஆ ஆட்டுக்க. என்ன சின்ன பண்ண எல்லாத்தையும் பைக்குள்ள வை.
ஆ கொண்டாங்க அக்கா.
ஏமா எங்க வீட்டு முன்னாடி நின்னு என்ன செய்றீங்க?
ம் ஒண்ணு இல்லை ஈஸ்வரி, கொஞ்சம் இலை பறிச்ச பத்துக்க பூவரசி இலை கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு.
அது கேட்டுட்டு பறிக்க விடாத, உங்க இஷ்டத்துக்கு பறிச்சிட்டு இருக்கிறிய.
யார்கிட்ட கேக்குங்க? கதவை தட்டி தட்டி கூப்பிட்டு பார்த்தா யாரும் இல்லை போல, யாரும் வெளியே வரல. அதனாலதான் நாங்களே பறிச்சோம். நீங்க வந்த பிறகு உங்கள்கிட்ட சொல்லிக்கிடலாம்னு நினைச்சோம். எம்மா என்ன போய் சொல்லியா?
அப்படியா கூப்பிட்டு பாத்தியலோ? நான் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். அவர் வீட்டுக்குள்ளதான் இருக்காரு, படுத்து உறங்கிருப்பாரா இருக்கும், தெரியல. அப்போ சரி சரிம்மா.
சரிங்க சொத்தல பறிச்சோன்னே வாங்க போவோம்.
ஆ சரிம்மா சரி.
ஆ சரி வசந்தி. எம்மா சொத்தோல இலை பறிச்சதுல இப்ப என்னமா ஆகி போயிருது? அவ்வளவு காஞ்சி காஞ்சி கீழே கூட அவ்வளத்தையும் தூத்து குப்பையில தான் போடுவான். நம்மளுக்கு கொஞ்சோண்டு இலை தரதுக்கு என்ன வருத்து வாரா?
சின்ன பொண்ணு வண்டி எடு, அப்படியே பணவாழை மட்டும் எடுத்துட்டு எந்த வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிக்கா, அது போற வழியில பறிச்சுக்கலாம்ல.
ஆமாமா, அதுக்கு நீ தான் லாய்க்கு, நீ தான் பறிச்சு தரணும்னு.
ஆ சரிக்கோ, அதெல்லாம் பறிச்சிடலாம்.
ம், இந்த ஊருக்குள்ளேயும் என்ன ஒத்துமையா அலையாளுவோமா? பரவாயில்ல பரவாயில்ல.
எக்கா பறிச்சு பொடியே எடுத்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா, போடு போடு.
ம், அடுத்த எடுத்து பொடியே.
எடி எனக்கு போடு.
முன்னாடி வந்து நில்லுங்க அக்கா.
ஆ போடு போடு.
எக்கா போதுமா?
ஆ போதும் சின்ன பொண்ணே, மெதுவா இறங்கு.
ஏ சின்ன பொண்ணு.
இவியலா?